Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சூப்பராக ஒரு ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு இஞ்சி அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா 350 கிராம் மீன் நான் எடுத்துருக்கிறேன், துண்டு மீன். ஒரு 10 சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா பல்லாரி வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 3 கொத்து கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2.5 டீஸ்பூன் மிளகாய் தூள். காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்தால் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. புளி வந்து அதுவும் 1 இன்ச்சு சைஸ்க்கு எடுத்து போட்டிருக்கிறேன். தேவையான உப்பு, தேவையான தண்ணி ஒரு 50 ml வரைக்கும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. உப்பு செக் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் முன்னே இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் வந்து மீனில் போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு எல்லாமே சரியாக இருக்குது. நம்ம இதை மீனில் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மேரினேட் பண்ண விட்டுட்டு அப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கலவா மீன் எடுத்துருக்கிறேன். கலவா மீனுக்கு இந்த மசாலா ரொம்ப சூட்டபுளாக இருந்தது. அதே நேரத்தில் அயலை மீன்லேருந்து மத்தி மீன் எல்லாத்துக்குமே இந்த மசாலா, நெத்திலி மீன் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி துண்டு மீனுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் கலவாவுக்கு சொல்லவே வேண்டாம். சின்ன சைஸ் கலவானா கூட நீங்கள் முழு மீனாக ஃப்ரை பண்ணிங்கன்னா இந்த மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லது துண்டு போட்டு ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். காரம் மட்டும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீஸ்பூனோ அரை டீஸ்பூனோ குறைக்கணும். மிளகாய் தூள் மிளகெல்லாம் குறைக்கணும் குறைச்சிக்கோங்க. ஆந்திரா ஸ்டைலை பொறுத்தளவுக்கு மிளகாய் தூள் தான் ஜாஸ்தி சேர்ப்பாங்க, மிளகு அதிகம் சேர்க்க மாட்டாங்க. அதனால தான் ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி காஷ்மீரி மிளகாய் இருந்ததுன்னா நீங்கள் அதையே ஒரு 10 மிளகாய் சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா கலர் நல்லா கொடுக்கும். நான் இன்றைக்கு வந்து சாதாரண நீட்டு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்குறேன். ஏன்னா அதுதான் இருந்தது சேர்த்துருக்குறேன். நான் காஷ்மீரி மிளகாய் தூளுக்கு சூப்பராக ஒரு கலர் கொடுக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா மேரினேட் பண்ண விட்டுருங்க. அதுக்குள்ளே நான் தவாவை ஹீட் பண்ணிட்டேன். அது 2 கருவேப்பிலை கொத்து எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த எண்ணெய் நல்லா சூடை ஏறுறதுக்கு முன்னே போட்டுருங்க. ரொம்ப சூடாக போட்டிங்க அப்படின்னா அந்த கருவேப்பிலை பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அதனால் லைட்டாக சூடு ஏறினதுமே அந்த கருவேப்பிலையை போட்டுட்டு நான் வந்து அதில் வந்து மீனெல்லாம் எடுத்து ப்ளேஸ் பண்ணிடுறேன். ஏன் அப்படின்னா வந்து நம்ம இதில் இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் பிடிக்கும், அடி பிடிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டுட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா வந்து அது வந்து அடி பிடிக்காது. அது ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு இருக்கும்போது மீதி இருக்க மசாலா இருக்குல்ல, அந்த மசாலா எல்லாத்தையும் நான் வந்து ஒரு நான்ஸ்டிக் தவாவில் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு காரம் கம்மியாக இருக்கனால திரும்பவும் ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். அந்த மிக்சி ஜாரையும் கழுவி வந்து அந்த தண்ணியை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மில் விட்டுருங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி அதுக்கப்புறம் வந்து அதிலேருந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல, அந்த அப்போ அதுக்குள்ளே அந்த மசாலாவும் வெந்துடும். அது வரைக்கும் நம்ம சிம்மில் விட்டுறலாம். பேரலெல்லாம் மீனும் பொரிச்சிட்ருக்கட்டும். மீன் பொரிக்கும் போது இந்த வேலையை பண்ணுங்கள். அப்படின்னா தான் இந்த சூடாக மசாலா இருக்கும்போதே நம்ம வந்து அந்த மீன் எடுத்து இதில் சேர்க்குறது கரெக்டாக இருக்கும்.
நம்ம எப்படி பொளிச்சல் பண்ணுவோம்ல, அதில் ஒரு ருசி வரும்ல, அதே மாதிரி இந்த மசாலாவுக்கும் ஒரு ருசி வரும். நான் இதே ரெசிபி வந்து நான் அயலை மீன்லேயும் போட்டிருக்கிறேன். நான் அந்த லிங்க் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அயலை மீன்லேயும் சூப்பராக இருக்கும். அயலை மீன்லாம் நல்லா காஷ்மீரி மிளகாய் தூள்லாம் போட்டு செஞ்சுருப்பேன், சூப்பராக இருக்கும். இப்போ இன்றைக்கு வந்து கலவா மீனில் ட்ரை பண்ணலான்னு பண்ணேன், செமையாக இருந்தது. இப்போ தண்ணி நல்லா வற்றி வந்துருச்சு. நான் வந்து 2 கருவேப்பிலை சேர்த்து கிளறிட்டு அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு தெரியுது பாருங்கள், ஒரு ஷைனிங்காக வந்துடுது அந்த மசாலாவில். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்ச மீனெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு இன்னும் 4-5 பீஸ் பொரிய வேண்டியது இருக்குது. அதனால் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து இதில் சேர்த்துட்டு திரும்ப நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி திரும்ப ஒரு பக்கம் நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் அந்த மசாலாலாம் விட்டுருங்க. அந்த மசாலா கூட சேர்ந்தே அது நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். இந்த மீனோட ஸ்டாக் அதில் இறங்கும். அதுக்கப்புறம் புரட்டி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக அதை வந்து பிட்டு சாப்பிட்டு பார்த்தேன் எப்படி இருக்குது, அந்த பொரிச்ச மீன் எப்படி இருக்குதுன்னு டேஸ்ட் பண்ணேன், சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த மசாலா கூட சேர்ந்ததுக்கப்புறம் இன்னுமே நல்லா இருந்தது. ஏற்கனவே அந்த மசாலா போட்டு தான் நம்ம ஃப்ரை பண்ணோம். இப்போ கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டுச்சு, அதனால் உப்பு தூள் எடுத்து லைட்டாக தூவிக்கிட்டேன். தூவிக்கிட்டு ஒரு பக்கம் பொரிஞ்சதும் நம்ம புரட்டி போட்டுக்கலாம். அடுத்த பக்கமும் அதே மாதிரி 1லேருந்து 1.5 நிமிஷம் லோ ஃப்ளேமில், நீங்கள் சிம்மிலே வச்சுருங்க. நீங்கள் ஃப்ளேமை கூட்டினீங்க அப்படின்னா மசாலாலாம் தீஞ்சிரும், நல்லா இருக்காது. இது தயிர் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சாம்பார் சாதம் கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், சும்மா எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கு இதை பொரிச்சிட்டு முருங்கைக்கீரை வச்சுருந்தேன். வெறும் முருங்கைக்கீரையும் இந்த மீனும் மோரும் தான் வச்சு சாப்பிட்டேன். செம காம்பினேஷன், செமையாக இருந்தது. கீரை கூட மோர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, மீன் கூட தயிர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் சின்ன வயசுலேருந்து நாங்கள் சாப்பிட்டு பழகுனதுனால எப்போவுமே கீரை, மோர், தயிர், மீன் எல்லாமே வந்து நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் எடுக்கிற மெனு தான். அதனால் நான் இன்றைக்கு முருங்கைக்கீரை வச்சுருக்கிறதுனால அது கூட சரி இப்படி பண்ணி பார்க்கலாம். சும்மாவே பொரிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெய் நிறைய இழுக்கும் இந்த கலவா மீனும் சரி. அப்போ எண்ணெய் இழுத்துதுன்னா நமக்கு அது ஹெல்த்தியாக இருக்காதுன்னு சொல்லிட்டுனா நான் தவா ஃப்ரையில் லைட்டாக எண்ணெய் விட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி மசாலா ப்ரிப்பேர் பண்ணி 2 பக்கம் புரட்டி போட்டேன். இன்னும் ஒரு நிமிஷம் பொரிஞ்சதும் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.